ஹாய் கைஸ், நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது மெயினாக நம்ம ஆரி ஒர்க்கு கிளாஸஸ்க்கு நீடான ஆரி மெட்டீரியல்ஸ் என்னென்ன அப்படிங்கிறது தான் நம்ம நேம் லிஸ்ட்டோட பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி கிளாஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இது ரொம்ப மோஸ்ட் ரெக்வெஸ்டட் கேட்ட ஒரு ஒரு கிளாஸ் தான். ஸோ அதுக்காக தான் இதை வந்து நான் வந்து உங்களுக்கு வீடியோவாக எடுத்து ஷேர் பண்ணி கொடுத்துருக்கேன். Material details, so needle number என்ன வாங்கணும், என்ன நீடில் வாங்கணும், ஜரி த்ரெட் என்ன வாங்கணும், எல்லாமே நான் உங்களுக்கு இதில் ப்ரீஃபாக கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. Priya aari embroidery live classes நம்மளோட யூடியூப் சேனலில் எடுத்துகிட்ருக்கோம். இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க கண்டிப்பாக ஜஸ்ட்டு நம்ம சே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட லைவ் கிளாஸஸ் ஸ்ட்ரீமிங் ஆகும்போதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். ஹாய் கைஸ், நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது நம்மளோட ஆரி மெட்டீரியல் திங்ஸ் எல்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லி நிறையா சிஸ்டர்ஸ் கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கான ரெக்வஸ்டட் வீடியோ தான் நாம் இப்போ பார்க்க போகிறது. ஆரி ஒர்க்குக்கு ஃபஸ்ட்டு பேசிக் வந்து நம்மளோட ஆரி ஃப்ரேம். ஸோ உங்களுக்கு ஆரி ஃப்ரேம் வந்து எப்படி வேணும் அப்படிங்கிறது நீங்கள் தான் டிசைட் பண்ண போகிறீங்க சிஸ்டர். ஸோ பாக்ஸ் டைப் வேணும்னா நீங்கள் பாக்ஸ் டைப் வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு நார்மல் ரிங் ஃப்ரேம் வேணும் அப்படின்னா நீங்கள் ரிங் ரிங் டைப்பில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அது நம்மளோட ஆப்ஷன். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நமக்கு மெயினாக நீடாக இருக்கிறது நம்மளோட ஆரி நீடில்ஸ். ஸோ இதில் டிஃப்ரெண்ட் சைஸஸ் இருக்குது. தேர்ட்டீன், ஃபோர்டீன், டுவெண்ட்டி த்ரீ மூணு சைஸஸில் நம்மக்கிட்ட ஆரி நீடில் இருக்குது. இது வந்து நம்ம எது எதுக்கு யூஸ் பண்ணுவோங்கிறத நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ நீடில் இது வந்து துலிப் பிராண்ட் நீடில் நான் இப்போ உங்ககிட்ட காட்டினது. இப்போ நான் உங்ககிட்ட காட்டுறது அயன் நீடில். இது வந்து பீட் ஒர்க் அண்டு ஜர்தோசி ஒர்க்குக்காக யூஸ் பண்ணக்கூடிய நீடில். இது நேம் வந்து அயன் நீடில். இது நீங்கள் பல்ஜியாக வாங்கிக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். அயன் நீடில்லையே பாருங்கள், நமக்கு இப்படி உட்டனில் ஃபஸ்ட்டு வந்துட்டு இருந்தது. ஸோ எனக்கு வந்து இந்த இது வந்து க்ரிப் வந்து பிடிக்கல. ஸோ நான் அந்த அயன் நீடில் தான் ஒர்க் பண்ணுவேன். உங்களுக்கு எது இது கம்ஃபர்டபுளாக இருக்கோ நீங்கள் அதை ட்ரை பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் சீக்கிரம் உடஞ்சிரும் உட்டன் நீடில். வந்து நம்மளோட ஜரி த்ரெட், நம்மளோட ஜரி த்ரெட் எல்லாமே நாம் யூஸ் பண்ணுறது டயாலஜி பிராண்ட். இதை ப்ரீவியஸ் வீடியோஸ் எல்லாத்துலேயுமே கொடுத்துருக்கேன். இதனுடைய கலர் நம்பர் தான் உங்களுக்கு மேலே கொடுத்துருக்காங்க, four nought five, four nought one, seven five three அப்படிங்கிறது. ஸோ நீங்கள் இதில் எது வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் நிறைய கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. இது சில்க் த்ரெட். சில்க் த்ரெட்டில் நமக்கு நிறைய பிராண்ட் அவைலபிளாக இருக்குது. நான் யூஸ் பண்ணுறது எல்லாமே டபுள் பெல் பிராண்ட், அப்படி இல்லைன்னா ஜிவி பிராண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை வாங்கிக்கோங்க. டபுள் பெல் கிடைச்சா கண்டிப்பாக நீங்கள் டபுள் பெல் வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் ஸ்வீ ஸ்வீயிங் த்ரெட். இதை மிஷின் த்ரெட்டுன்னு சொல்லுவோம்ல, நம்ம நார்மலாக டைலரிங்க்கு யூஸ் பண்ணக்கூடிய வர்தமான். முதல்ல நம்ம இது ஹேமர்னு சொல்லுவோம். இப்போ வந்து இது வந்து வர்தமான் பிராண்ட். இதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செயின் போட பழகிறது இந்த த்ரெட்டில் தான். நெக்ஸ்ட் ஒன் வந்து bead work, zari work, cut பீட்லாம் work பண்ணுறதுக்காக நமக்கு இருக்கக்கூடிய த்ரெட்டு தான் வந்து இந்த நைலான் த்ரெட். இது வந்து நமக்கு ஒரு த்ரெட்டு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான் வருது. இந்த ஒரு பாபின் வாங்கிக்கோங்க.
நெக்ஸ்ட் இந்த மாதிரி செட் ஆஃப் ஒரு அயன் பாக்ஸ், நீடில் பாக்ஸ் ஒன்று வாங்கிக்கோங்க. இதில் எல்லா சைஸ் நீடில்ஸுமே நமக்கு இருக்கும். இதில் ஃப்ரெஞ்ச் not, bullion not இந்த மாதிரி போடுவோம். செப்பரேட்டாக நீங்கள் அந்த பர்டிகுலர் நீடில் மட்டும் வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு எப்படி கிடைக்குதோ அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ப்ரோ சர்க்கிள் கண்டிப்பாக தேவை. நம்ம ஃப்ளவர் மேக் பண்ணுறதுக்கு இந்த ரவுண்ட் ஷேப்ஸ்லாம் நம்ம அதிகம் யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு நமக்கு தேவைப்படுறது இன்ச் டேப். இந்த மாதிரி ஒரு டேப் வாங்கிக்கோங்க. நம்ம ப்ளவுஸ் மார்க்கிங்குக்கெலாம் நமக்கு டேப் தான் முக்கியமாக தேவைப்படும். அகெயின் இது வந்து நம்ம லோடிங்க்காக யூஸ் பண்ணக்கூடிய பைப்பிங் த்ரெட்டு. இது வந்து நம்மளோட ட்ரேசிங் சீட். இதுதான் நம்ம வந்து ப்ளவுஸை மார்க் பண்ணி டிசைன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய tracing sheet. Next carbon sheet. நான் இது வந்து எல்லோ கலர் கார்பன், நீங்கள் ஒயிட் கலரும் சேர்ந்து வாங்கிக்கோங்க. ப்ளூ கலர் நம்ம கார்பன் இதில் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி டென்சில்ஸும் நமக்கு மார்க்கெட்டில் அவைலபிளாக தான் சிஸ்டர்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது வேணும், செக்குடு பேட்டர்ன், இந்த ஃப்ளவர்லாம் ஏதாவது வேணும்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. நீங்கள் இப்போ மெட்டீரியல் பை பண்ணுற இடத்துலேயே உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்குது அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது நீடு இருந்தால் வாங்கிக்கோங்க, கம்பல்சன் கிடையாது. அடுத்தது நமக்கு நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கிளாஸ் ஸ்கேல். நீங்கள் வந்து மெட்டல் ஸ்கேல் யூஸ் பண்ணாதீங்க, நமக்கு வந்து கொஞ்சம் வீவ் ஆகணும் நம்ம மெட்டீரியலை மார்க்கிங் பண்ணுறதுக்கெலாம். செகண்ட் ஒன் வந்து நம்மளோட ஆம்கோர் ஸ்கேல். இது டைலரிங்க்கு யூஸ் பண்ணுவோம். ப்ளவுஸ் மார்க்கிங்கில் இந்த ஆம்கோர் ஸ்கேல் நமக்கு ரொம்ப தேவைப்படும். மார்க்கிங்காக நம்ம யூஸ் பண்ணுறது வந்து ட்ரேசிங்கில் யூஸ் பண்ணுறது வந்து இந்த மாதிரி நமக்கு நார்மலாக கிடைக்கக்கூடிய மைக்ரோ டிப் பென்சில் தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து லைன் வந்து சன்னமாக வரும். ஸோ அதனால் நம்ம டிசைன் ட்ரேஸ் பண்ணி ஒர்க் பண்ணுறது ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். இது வந்து கிளாஸ் மார்க்கர் பென்சில். இதில் நமக்கு நிறைய கலர்ஸ் இருக்குது. இது எல்லாமே அப்சரா பிராண்டு தான். இந்த நீடில் இந்த பென்சில்ஸ் எல்லாமே அப்சரா பிராண்ட். ஸோ நீங்கள் இந்த மாதிரி கலர்ஸ் வாங்கிக்கோங்க. நம்ம ப்ளவுஸ் மார்க்கிங் டிசைன் வந்து கூட நம்ம பேப்பர் காப்பி ஆப்பில் வச்சு நம்ம அப்படியே மார்க்கிங் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கான பென்சில்ஸ் தான் இது. வந்து இது கூடவே வந்து நீங்கள் ஷார்ப்னர், ரப்பர் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டண்ட்டாக பார்க்க வேண்டியது வந்து பேசிக் நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு ball pen pin, pearl head pin அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த குண்டூசி தான் நம்ம வாங்கிக்கணும். இது ரொம்பவுமே தேவை, ட்ரேசிங்க்கும் தேவை, டெய்லரிங்லேயும் தேவை. இது வந்து கட்டர் ஆர் ட்ரிம்மர், நீங்கள் எது வேணால் சொல்லிக்கலாம். இந்த மாதிரி ட்ரிம்மர் வச்சுக்கோங்க. கத்திரிக்கோலை விட இதுதான் நமக்கு ஆரி ஒர்க்குக்கு பெஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்துக்கக்கூடிய க்ளூ. இது வந்து ஃபேப்ரிக் க்ளூ நம்ம எப்பவும் யூஸ் பண்ணுறது. இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கிறது இந்த பி செவன்டீன் க்ளூ. இது வந்து ஒரு நல்ல ஸ்டிக்கிங் இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் நமக்கு கலண்டு வராது. ஸோ நீங்கள் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த பி செவன்ட்டி வாங்கி செவன் தௌசண்ட் வாங்கிக்கோங்க. இது கொஞ்சம் காஸ்ட்லி தான், ஆனால் நம்ம ஸ்டோன்ஸ் ஒட்டினா நல்லா தாங்கும்.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இந்த மாதிரி ஒரு மார்க்கிங் டைலர் மார்க்கர்ஸ் இருக்கும்ல, இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வாங்கிக்கோங்க. நிறைய கலர்ஸ் இருக்கும். நமக்கு வந்து ப்ளவுஸ் என்ன கலர் வருதோ அதுக்கு மேட்ச் தான் நம்ம எடுத்துக்கலாம். அண்டு ஃபஸ்ட்டு வந்து நான் சொல்லாமல் விட்டுட்டேன், நான் யூஸ் பண்ணிக்கிற இந்த ரெட் கலர் ஃபேப்ரிக் வந்து நான் வந்து சில்க் காட்டன் ஃபேப்ரிக் தான் எடுத்திருக்கேன். என்கிட்ட இப்போ பாப்ளின் கிளாத் இல்லை. கண்டிப்பாக நீங்கள் ஸ்டார்டிங் எடுத்தோன்னே சில்க் காட்டன் ஃபேப்ரிக்கில் ஒர்க் பண்ணக்கூடாது. பாப்ளின் கிளாத் வாங்கிக்கோங்க. இதில் பாப்ளின் கிளாத்தில் நிறைய கலர்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு ஒரு மீட்டர் அந்த மாதிரி நீங்கள் வாங்கினீங்கன்னா போதும். அதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நீங்கள் மறுபடியும் எக்ஸஸாக வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற பீட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் பஞ்ச் பீட். பஞ்ச் பீடில் நமக்கு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ் இருக்குது. Round, drop, I shape, wheat bead, rice bead அந்த மாதிரி நிறையா இருக்குது. இதில் காப்பர் கலர், சில்வர் கலர் மெஜாரிட்டியாக கிடைக்கும். இது antique gold colour and pearl பீடும் இருக்குது. பேர்ல்னால் நமக்கு அந்த மணி, ஒயிட் கலர் மணி வரும் பார்த்தீங்களா, அதுலேயும் நமக்கு எல்லா ஷேப்ஸுமே இருக்குது. ரைட், வீட், ஐ ஷேப் எல்லாமே இருக்குது. இது வந்து பஞ்ச் பீட். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நார்மல் சுகர் பீடு. நான் வந்து குட்டியாக உங்களுக்கு பேக் பண்ணி வச்சுருக்கேன். சுகர் பீடில் நிறைய பிராண்ட் இருக்குது. எப்பவுமே நமக்கு சுகர் பீடுஸ் வந்து நம்ம பிராண்டடாக தான் யூஸ் பண்ணணும். எதுக்காகனா அப்போ தான் பீடு எல்லாமே நமக்கு ஒரே ஈவனாக இருக்கும், டேமேஜஸ் ஆகாது, சீக்கிரம் அந்த கலரும் நமக்கு ஃபேட் ஆகாது. ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக சுகர் பீடு வந்து பிரிஸ்டோ, ப்ரிஷோ இது ரெண்டுமே ரொம்ப டாப் பிராண்ட். நீங்கள் இது ரெண்டுலேயும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். A brand, A star brand இருக்குது. ஏ ஸ்டார் வந்து கொஞ்சம் பீடு வந்து அன்ஈவனஸாக இருக்கும். ஸோ நீங்கள் இப்போ தான் பிகினர் ஸ்டார்டிங்கை ஃபாலோ பண்ணுறீங்கன்னா நீங்கள் ப்ரிஸ்டோ வாங்குங்க. இப்போ சுகர் பீட்லேயே நம்மக்கிட்ட கொஞ்சம் கலர்ஸில் இருக்குது. நான் அந்த கலர்ஸில் காட்டுறேன். இது வந்து நமக்கு ஷீடில் வர ஷீட் சுகர் பீடுன்னு சொல்லுவாங்க. சுகர் பீட்லேயே நமக்கு கிடைக்கக்கூடிய கலர்ஸ். இது வந்து சீட் பீடுன்னு சொல்லுவாங்க. இதனுடைய கலர் பாருங்கள், நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். ஒரு மட்டும் ஒரு பேக்கெட் மட்டும் அங்கே வைக்கிறேன். அகைன் இந்த சுகர் பீட்லேயே நமக்கு கிளாஸ் பீடு இருக்குது. கிளாஸி, இது வந்து ஒரு மாதிரி ஷைனியாக இருக்கும் இந்த பீடு. இது வந்து கிளாஸ் சுகர் பீடுன்னு சொல்லுவாங்க. கலர் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் வீடியோவில். ஸோ இது வந்து glass bead, sugar bead size தான் இருக்கும். ஆனால் இது வந்து கிளாஸி லுக்கில் இருக்கும். ஸோ அந்த பீடு இது. இதுதான் நான் சொன்ன அந்த பேர்ல் பீட். பேர்ல் பீட்லேயே இது வந்து ஆஃப் சைஸ், அதாவது இட்லி பீடுன்னு சொல்லுவாங்க. ஃபுல் சர்க்குலர் ரவுண்டாக இருக்காது, ஆஃப் ரவுண்ட் மட்டும் இருக்கும். இது ரொம்பவுமே நல்லாயிருக்கும் நமக்கு ஒர்க் பண்ண. இதில் வந்து நமக்கு எல்லா கலர்ஸ்லேயுமே அவைலபிளாக தான் இருக்குது. ஆன்டிக் கோல்டு, கோல்டு, இந்த மாதிரி பேர்ல், சில்வர், அடுத்தது காப்பர், எல்லா கலர்ஸ்லேயுமே இந்த பீடு வந்து அவைலபிளாக தான் இருக்குது. இது கொஞ்சம் தெரியிற மாதிரி வச்சுக்கலாம், நான் ஃபோட்டோ எடுக்கணும்.
அடுத்தது கட் பீட்ஸ். கட் பீடில் ஃபஸ்ட்டு டியூப் பீட் பார்த்தரலாம். டியூப் பீடில் நமக்கு டிஃப்ரெண்ட் கலர் சைஸஸ் இருக்குது. இதுதான் நமக்கு டியூப் பீடு. டியூப் பீடு பாருங்கள், நமக்கு இதில் கலர்ஸ் இருக்குது. சில்வர் கலர், இது வந்து கோல்டு கலர். இதில் இப்போ நிறைய கலர்ஸ் வந்துருச்சு. நம்ம என்ன மெட்டீரியல் எடுக்கிறோமோ அதுக்கு மேட்சான கலர்ஸ்லாம் இப்போ கிடைக்குது. இதுதான் வந்து டியூப் பீடு. இந்த டியூப் பீட்லேயே குட்டி சைஸ் தான் நம்ம சொல்கிறது கட் பீட். இது வந்து நார்மல் கட் பீட். இது வந்து ஒரு மினிமம் சைஸ் இருக்கும். இப்போ நம்ம பார்த்த அந்த டியூப் பீட்லேயே ஒரு டியூப் பீடை நாலாக கட் பண்ணுற சைஸஸ் இருக்கும். இது வந்து கட் பீடுன்னு சொல்கிறோம், அது வந்து டியூப் பீடுன்னு சொல்லுவோம். கலர்ஸ் இதுலேயுமே ந எல்லா மெட்டீரியலையுமே நமக்கு ஆரி ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் கலர்ஸ் நிறைய அவைலபிளாக இருக்குது. இது வந்து micro cut bead. Micro cut பீட்னா ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். லோடிங்க்கு, ஃப்ளவர் ஃபில்லிங்க்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து இதில் நிறைய கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் தான் சிஸ்டர்ஸ். ஸோ மார்க்கெட்டில் ஸோ நீங்கள் என்ன கலர் என்ன ப்ளவுஸ் ஒர்க் பண்ணுறீங்களோ அதுக்கு மேட்சாக கலர்ஸ் வாங்கிக்கோங்க. இது மைக்ரோ கட் பீட். நெக்ஸ்ட் இம்பார்ட்டண்டாக பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்தது நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கக்கூடிய ஒரு இது வந்து ஜர்தோசி. இது பாருங்க, இது இந்த கோல்டு அண்ட் சில்வர் கலர் வச்சுக்கிறது வந்து நாசிக். இது வந்து கோரா. கோராங்கிறது ஜர்தோசினாவே நமக்கு ஃப்ரிங் டைப் தான். இதில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸு, இதுலேயுமே நமக்கு ஜர்தோசிலையுமே நிறைய கலர்ஸ் கிடைக்குது. அடுத்தது சீக்வன்ஸ். சீக்வன்ஸில் நமக்கு ரெண்டு டைப் இருக்குது. மெட்டாலிக் சீக்வன்ஸ் இருக்குது, தேவதாசி சீக்வன்ஸ்னு இருக்குது. இது வந்து மெட்டாலிக் சீக்வன்ஸ், ஜஸ்ட்டு ஒரு தகடு மாதிரி தான் இருக்கும். இதில் ஒரு மாதிரி ஷைனிங்லெஸ் கம்மியாக இருக்கும். இதில் நமக்கு நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. என்கிட்ட இப்போ இருக்க கலர்ஸ் மட்டும் நான் இதில் வந்து உங்களுக்கு பேக்கில் காட்டியிருக்கேன். இதில் தேவதாசி சீக்வன்ஸ் இருக்குது, அதுவும் உங்களுக்கு இப்போ காட்டிடுறேன். இது வந்து நார்மல் மெட்டாலிக் சீக்வன்ஸ். சீக்வன்ஸில் நிறைய கலர், நிறைய ஷேப்ஸ் இருக்குது. ஃப்ளவர் டைப்லாம் இப்போ ரொம்பவுமே ட்ரெண்டிங். நெக்ஸ்ட்டு நம்ம இப்போ சீக்வன்ஸ் சொன்னோம் பார்த்தீங்களா, சீக்வன்ஸ்லேயே இதுதான் அந்த மெட்டாலிக் சீக்வன்ஸ். இது பாருங்கள் எவ்வளோ ஒரு கிளாஸி லுக்கில் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறையா சீக்வன்ஸ் கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இது வந்து மெட்டாலிக் சீக்வன்ஸ். சீக்வன்ஸ்லேயே நமக்கு இங்கே பாருங்கள், இதுனா இது வந்து கலர்ஸ் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நமக்கு எது நீடோ அது மாதிரி நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நார்மல் மெட்டாலிக் சீக்வன்ஸ். இதுலேயே நான் உங்ககிட்ட இப்போ சொன்னேன்ல தேவதாசி சீக்வன்ஸ், அது வந்து ரொம்ப பாருங்க, இதுதான் தேவதாசி சீக்வன்ஸ். இது வந்து சீக்வன்ஸே நல்லா திக்காக இருக்கும்.
இந்த சீக்வன்ஸ் தான் தேவதாசி சீக்வன்ஸ். இது சீக்வன்ஸே ரொம்ப திக்காக நல்லா இருக்கும் பார்க்க. நம்ம ஆல்ரெடி இது இந்த சீக்வன்ஸில் தான் ஒர்க் பண்ணி நான் உங்களுக்கு காட்டியிருந்தேன். நல்லா ஷைனியாகவும் இருக்கும். அண்டு கலர் வந்து டபுள் ஷேடு கலரில் இருக்கும். இது பாருங்கள், எல்லோ அண்டு க்ரீன் கலர் ஷேடில் இருக்குது. இது தேவதாசி சீக்வன்ஸ். நீங்கள் மேக்ஸிமம் நேரில் வாங்காத காட்டிலும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணிங்கன்னா நமக்கு மெட்டீரியல் கொஞ்சம் ரொம்ப நல்லா வருது. சீக்வன்ஸ் பார்த்தாச்சு. அடுத்தது சக்ரி. இதுதான் சக்ரி. இது பாருங்க, இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிறது வந்து போலோ சக்ரி அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஃப்ளவர் ஷேப். இது மேக்ஸிமம் கலர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கோல்டு சில்வர் தான் வருது. இந்த ரெண்டு கலர் சக்ரிஸ் தான் நம்மக்கிட்ட அவைலபிள். மெட்டீரியல் உங்களால் வாங்கவே முடியாது சிஸ்டர், நீங்கள் ஏதாவது சப்போர்ட் பண்ணி வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வாங்கி கொடுக்குறேன் சிஸ்டர். ஸோ யாருக்காவது நீடு இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், கம்பல்சன் கிடையாது. என்னால் சுத்தமாக கொஞ்சம் வெளியே போய் வாங்க முடியாது சிஸ்டர், நான் பே பண்ணிடுறேன் அப்படின்னா அவங்களுக்கு நான் வாங்கி கொடுக்குறேன். நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி காயின்ஸ். இந்த காயின்ஸ் வந்து நம்ம ம முதல்ல ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருந்துச்சு. இப்போ அது கொஞ்சம் அவுட் ஆஃப் ட்ரெண்டிங் தான். இது வந்து சில்வர், கோல்டு, காப்பர் இந்த மாதிரி மூணு இதில் கிடைக்குது. இது வந்து முதல்ல ரொம்ப பெரிய சைஸ் காயின்ஸ் வந்துட்டு இருந்துச்சு. இது ரொம்ப குட்டி காயின். பாருங்க எவ்வளோ நல்லா ஒரு சில்வர், உண்மையாலுமே ஒரிஜினல் ஒரு வெள்ளி காயின் மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்பர் ஆஃப் காயின்ஸ் இவ்வளோன்னு சொல்லி கொடுப்பாங்க. நீங்கள் காயின் ஒர்க்கும் நம்ம பண்ணுவோம். ஸோ நீங்கள் அதுக்கு எடுத்து வாங்கிக்கோங்க. குறைஞ்சது ஒரு ஐம்பது பீஸ் அந்த மாதிரி சம்திங் மட்டும் வாங்குங்க. மறுபடியும் உங்களுக்கு நீடு இருக்குது அப்படின்னா நீங்கள் அதிகமாக வாங்கிக்கலாம். Next stone chain. இதுதான் நான் சொல்லியிருந்த ஸ்டோன் செயின். இந்த செயின் வந்து இந்த ஸ்டோனோட சைஸ் நமக்கு டிஃப்ரெண்ட் சைஸஸில் கிடைக்குது. ஸோ நீங்கள் அதை பார்த்து கலர்ஸ்லேயும் கிடைக்குது. நமக்கு மேக்ஸிமம் கோல்டு கலர் தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இது ஸ்டோன் செயின்லேயே பேர்ல் இருக்குது. இதுவுமே நல்லா நீட்டாக இருக்கும். இதுலேயும் கலர்ஸ் ஆப்ஷன் அவைலபிள். அடுத்தது இது வந்து லாரியல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து மேக்ஸிமம் முதல்ல வந்து ஹேங்கிங்ஸ்க்கு யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு பீகாக் டிசைன் இல்லை ஒரு வாத்து இருக்க மாதிரி போடுறீங்கன்னா அதில் அந்த பேக் சைடு இறக்குக்கு பதிலாக இதை மட்டுமே அட்டாச் பண்ணி அந்த டிசைன் ரொம்ப ட்ரெண்டிங்கான ஒரு டிசைன், அதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய லாரியல். இது நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஸ்டோன். ஸ்டோனில் வந்து நமக்கு ஸ்டிச்சிங் ஸ்டோனுன்னு ஒன்று இருக்குது, அன்ஸ்டிச்சிங் ஸ்டோன், ஆன் ஸ்டிச்சிங் ஸ்டோனும் இருக்குது. இது வந்து ஸ்டிச்சிங் ஸ்டோன்னா நமக்கு இந்த மாதிரி இதில் ஹோல்ஸ் இருக்கும். நான் ஆல்ரெடி ப்ரீவியஸ் கிளாஸஸில் உங்ககிட்ட காட்டியிருந்தேன். ஹோல்ஸ் இந்த மாதிரி பெருசாக இருக்குங்க பாருங்கள். இது வந்து ஷேப் சைஸ் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ், பெரிய புட்டா நம்ம யூஸ் பண்ணுறதா இருந்தால் இது நல்லா இருக்கும். ஸ்டிச்சிங் ஸ்டோன்ஸ் எப்போவுமே நமக்கு பெஸ்ட்டு. ஆனால் இப்போ குந்தன் ஸ்டோன்ஸ் இதெல்லாம் வந்துருச்சு. ஸோ அதெல்லாமே நம்ம வந்து ஸ்டிக் பண்ணி தான் எடுப்போம்.
அதுக்காக தான் நம்ம நல்ல ஸ்டிக்கு வாங்குறதுன்னு சொல்கிறது. இப்போ பாருங்கள், இது எல்லாமே ஸ்டிச்சிங், இது ஸ்டிச்சிங் ஸ்டோன். இது வந்து ஒரு ஃப்ளவர் டைப்பில் இருக்கும். இது வந்து நம்ம நிறைய கடைஸில் பார்த்தீங்கன்னாவே நமக்கு ஈஸியாக நம்ம வாங்கிடலாம். நெக்ஸ்ட்டு இது வந்து ஃபிட்டிங் ஸ்டோன். ஃபிட்டிங், இது நேம் வந்து ஃபிட்டிங் ஸ்டோன். இதில் நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்காக ஃபேஸ் கொடுத்துருக்காங்க, ஹோல்ஸு. உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு பாருங்கள். இதில் நமக்கு ஹோல்ஸ் இருக்கும். இது பாருங்க, கலர் வந்து ஒரு ரெயின்போ கலர் மாதிரி. இது வந்து நான் பீகாக் க்ரீ சம்திங் என்னமோ சொல்லி தான் வாங்கினேன். இது வந்து ஒரு ஸ்டோனோட ரேட் வந்து நமக்கு அஞ்சு ரூபா. இதுலேயே நமக்கு நிறைய ஷேப் இருக்குது. நான் வாங்கியிருக்கிறது இந்த ஸ்கொயர் ஷேப். இதில் ட்ரையாங்குலர் ஐ ஷேப்லாம் இருக்குது. அது ரொம்ப யூனிக்காக சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ஸ்டோன் வந்து மூணு ரூபாயிலிருந்து சைஸ் வந்து வெவ்வேறு வரும். மூணு ரூபாயிலிருந்து முப்பது ரூபாய் வரையுமே இருக்குது. ரேட் அதிகமாக அதிகமாக ஸ்டோனோட சைஸ் பெருசாக இருக்கும். அதெல்லாம் நீங்கள் வெப்சைட்டில் பார்த்து வாங்கும்போது தான் உங்களுக்கு அது தெரியும். Next kundan stone. Kundan ஸ்டோனில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸ், டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ் இருக்குது. இது வந்து திலகம் ஷேப், இது வந்து ட்ரையாங்குலர் ஷேப். ஸோ இது நேம் வந்து குந்தன் ஸ்டோன். நம்ம என்ன ப்ளவுஸ் ஒர்க் பண்ணுறோமோ அதுக்கு மேட்சில் நம்ம வாங்கிக்கணும். அடுத்தது நான் மெயினாக சொல்லாமல் விட்டுட்டேன், இந்த ஜர்கன் ஸ்டோன். ஜர்கன் ஸ்டோன் வந்து நம்ம சக்ரி சொன்னோம்ல, போலோ சக்ரி, ரிங் சக்ரி, அந்த சக்ரி சைஸும் இந்த ஜர்கன் ஸ்டோனோட சைஸும் நமக்கு ஒரே மாதிரி இருக்கணும். ஃபிட்டிங் ஸ்டோனில் நிறைய கலர்ஸு, நிறைய ஷேப்ஸ் இருக்குது. இதே மாதிரி ஜர்கன் ஸ்டோன் மாதிரியே ஃபிட்டிங் ஸ்டோனில் இருக்குது, குட்டி சைஸ்லேயும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பை பண்ணும்போது உங்களுக்கு எது நீடு இருக்கோ வாங்கிக்கோங்க. நேம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இது வந்து ஜர்கன் ஸ்டோன். இது வந்து ரிங்கில் ஒட்டதான் முடியும், இது ஸ்டிச்சிங் ஸ்டோன் கிடையாது. நெக்ஸ்ட் வந்து நம்மளோட ஹேங்கிங்ஸ். ஹேங்கிங்ஸ் வந்து நிறையா இருக்குது. இது வந்து நமக்கு ஒரு பேர்ல் டைப் மாதிரி இருக்கிற ஹேங்கிங்ஸ் தான். இதில் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. நான் நிறைய கலர்ஸ் வச்சுருக்கேன். இது வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஹேங்கிங்ஸ். அடுத்தது வந்து மிரர். நான் வந்து மிரர் உங்களுக்கு ரெண்டு டைப்பில் இருக்குது. இந்த மிரர்ஸ்லாம் வந்து நம்ம முதல்ல யூஸ் பண்ணிகிட்டு இருந்த ஒரிஜினல் கிளாஸ் மிரர்ஸ். நான் அது ரொம்ப நாள் ஆச்சு வாங்கி, கொஞ்சம் கலரே மக் மக்கின மாதிரி ஆயிடுச்சு அந்த பேப்பர் கலர். இது பாருங்கள், இதில் நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது. இந்த ஒரிஜினல் மிரர்லாம் வந்து நமக்கு ப்ளவுஸில் உடஞ்சிருது. ஸோ இப்போ யாருமே இந்த மிரர் யூஸ் பண்ணுறது கிடையாது. இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மிரர் வந்து இந்த மாதிரி ஒரு மெட்டாலிக் ஷீட் மாதிரி தான் இருக்கும். இது ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், பார்க்குறதுக்கு மிரர் ஃபீல் கிடைக்கும். ஆனால் நான் பாருங்கள் மூணு சைஸில் ரவுண்ட் ஷேப் மட்டுமே வாங்கி வச்சுருக்கேன். ஓகே, இது வந்து மெட்டாலிக் மிரர். இது வந்து பார்க்குறதுக்கு மிரர் மாதிரி இருக்கும், ஆனால் இது வந்து வளையும், உடையாது, நல்லா ஃப்ளெக்சிபிள் ஆகும். ஸோ இந்த மிரர் தான் இப்போ நம்ம ரீசெண்ட் டேஸில் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் வாங்குறது வந்து இதில் சைஸு டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ்லாம் இருக்குது சிஸ்டர். ஸோ நமக்கு என்ன டிசைன் பண்ணுறோமோ அதுக்கு மேட்ச் தான் நம்ம வாங்கிக்கலாம்.
சீக்வன்ஸ்லையுமே நான் வந்து டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ் சொல்லியிருந்தேன், அதுதான் இது. இங்கே பாருங்கள், டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் இருக்கக்கூடிய சீக்வன்ஸ். இது வந்து ஃப்ளவர் ஷேப்பில் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இதுவுமே ஹேங்கிங்ஸில் வர மெட்டீரியல் தான். டியூப் பீட் நம்ம சொல்லியிருந்தோம்ல, டியூப் பீட்லேயே இது வந்து லாங் சைஸ், ரொம்ப பெரிய சைஸ். இது இது வந்து ஹேங்கிங்காக யூஸ் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் நிறைய ப்ளவுஸ்க்கு இந்த ஹேங்கிங்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. மேஜர் வந்து சில்வர் வந்து கோல்டு கலர். இதுதான் இந்த ஸ்பீடு வந்து மைக்ரோ பீட். இது வந்து ஹோல்ஸே இல்லாமல் இருக்கும், ரொம்ப குட்டி சைஸ் தான். இது வந்து நம்ம க்ளோ அப்படியே ஒரு ஃபேப்ரிக், இப்போ ஒரு ஃப்ளவரோட ஃபில்லிங்காக யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த ஃப்ளவர் ஃபுல்லாக நம்ம கம் பேஸ்ட் பண்ணிவிட்டு அது மேலே லைட்டாக அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டா போதும். இது வந்து ரொம்பவுமே ட்ரெண்டிங்காக இருந்தக்கூடிய ஒரு ஒரு மிரர் தான் இது. இப்போ நம்ம பார்த்தது சீக்வன்ஸில் இந்த மாதிரி different flower shapes and flower இந்த மாதிரி கலர்ஸ் நிறைய அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் ஒரு கலர் கொஞ்சம் டார்க் அதில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் குந்தன் ஸ்டோன் வந்து நமக்கு டிஃப்ரெண்ட் சைஸஸில் இருக்குது அப்படின்ட்டு. இது வந்து ஸ்டிச்சிங் ஸ்டோன் கிடையாது, இதெல்லாம் வந்து பேஸ்ட் பண்ணுற ஸ்டோன் தான். ஸ்டோன் பாருங்கள், ரொம்ப கிளாஸியாக நல்லா இருக்கும் லுக் வைஸ் பார்க்குறதுக்கு. இதில் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இது வந்து குந்தன் ஸ்டோன். இங்கே பாருங்கள், அதுலேயே நான் ப்ளூ கலர் வச்சுருக்கேன். நிறைய கலர்ஸ் இருக்குது. நான் ஒரு மூணு கலர் வாங்கி ஒர்க் பண்ணியிருந்தேன். அந்த மூணு கலர் தான் உங்கள்கிட்ட காட்டுறேன். மெட்டீரியல் நீங்கள் வாங்குறப்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கணுங்கிறதுக்காக தான். நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டண்டானது வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி பெண்டன்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த பெண்டன் வந்து நான் உங்களுக்கு எப்படி ஸ்டிக் பண்ண, ஜஸ்ட்டு இந்த ஹோலில் இங்கே பாருங்கள், இந்த பக்கம் ரெண்டு பக்கம் டாலர் மாட்டுற மாதிரி இருக்குல்ல, இதில் ஒரு ஸ்டிச்சஸ் கொடுத்து ஸ்லீவில் சென்டரில் நம்ம அட்டாச் பண்ணுவோம். இந்த பெண்டன்லாம் கொஞ்சம் காஸ்ட்லி தான். ஸோ இந்த மாதிரி பெண்டன் கிடைச்சாலும் நம்ம வச்சுட்டு அதை சுற்றியும் ஒரு கோபுரம் மாதிரி போட்டு நம்ம ஒர்க் பண்ணுவோம். நெக்ஸ்ட் இங்கே பாருங்க, ஃபிட்டிங் ஸ்டோன் வந்து நான் வந்து அந்த ஒரு ஸ்டோன் வந்து அஞ்சு ரூபாய் நான் வாங்கினேன்னு சொன்னேன்ல, அதில் இருக்கக்கூடிய ஃபிட்டிங் ஸ்டோன் கலர்ஸ் தான் இது. இது வந்து ஒரு சிம்பிளான ஒரு குட்டி ஸ்கொயர் ஷேப். இதில் பாருங்கள், ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கான ஸ்பேஸ் வந்து இங்கே அடியில் இப்படி தான் இருக்கும். நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். இது வந்து ரெட் கலர். இதில் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இது வந்து க்ரீன் கலர்.
நான் இது எல்லாமே நேமோட லைவ் கிளாஸஸில் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு நீடு இருந்தால் நீங்கள் அதில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது எல்லாமே டேப்லெட் பீட் சிஸ்டர். இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு ப ஒரு ரோ அப்படியே ஒரு லைனுன்னு சொல்லி தான் நமக்கு வந்து சேல் பண்ணுவாங்க. நான் இதில் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து டேப்லெட் பீடுன்னு சொல்லுவோம். இதனோட நேம் வந்து டேப்லெட் பீட். தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து நம்ம இப்போ ஹேங்கிங்ஸாகவும் யூஸ் பண்ணுறாங்க, ப்ளவுஸ்லேயும் நம்ம யூஸ் பண்ணுறோம். டிசைனு புட்டா ஒர்க்ஸுக்கெலாம் இந்த மாதிரி பீடு நல்லாயிருக்கும். இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லி தான் இந்த பீடு, டேப்லெட் பீடு. நல்லா வெயிட்டாகவும் இருக்கும். நல்லா நமக்கு வந்து வெயிட்டான ஒரு ப்ளவுஸ் வேணும் அப்படின்னா இதை வச்சு ஒர்க் பண்ணலாம். இது எல்லாமே வச்சு நான் வந்து ஒரு பீடு ஒர்க் கொடுக்கணும். ஒரு மாதிரி ஸ்கேலப் டிசைன் மாதிரி இல்லை கோபுரம் மாதிரி ஒரு டிசைன் கொடுத்து ஸ்லீவுக்கு மட்டும் இந்த ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் வாங்கினேன். நம்ம நம்மளோட கிளாஸஸில் கண்டிப்பாக இதை வச்சு நான் உங்களுக்கு ஒர்க் பண்ணி காட்டுறேன். அவ்வளோதான் சிஸ்டர், பேசிக் இம்பார்ட்டன்ட் திங்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ஷோ பண்ணி காட்டிட்டேன். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சிஸ்டர்ஸ். அப்படி இல்லைன்னா நீங்கள் நம்மளோட குரூப்லேயும் நீங்கள் வந்து டெக்ஸ்ட் பண்ணலாம், இல்லை வாய்ஸ் நோட் போடலாம். இதில் ஏதாவது உங்களுக்கு மெட்டீரியல் வாங்க, இது எல்லா மெட்டீரியலுமே நீங்கள் எப்படி வாங்குறீங்கன்னா, இப்போ சுகர் பீட்லாம் வாங்குனீங்கன்னா ஜஸ்ட் ஒரு பத்து கிராம் பது இருபது கிராம் வரை மட்டும் வாங்குங்க. அதுவே நமக்கு வந்து ஒரு பத்து கிராம் பதினஞ்சு ரூபா அந்த மாதிரி வரும். இந்த மாதிரி colour sugar bead, normal gold colour bead, அதெல்லாம் குந்தன் ஸ்டோனுமே வந்து எல்லாமே கிராம் கணக்கில் தான் சிஸ்டர் கொடுப்பாங்க. ஸோ உங்களோட பட்ஜெட் எவ்வளோன்னு பார்த்துட்டு நீங்கள் வாங்குங்க. இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் செப்பரேட்டாக வாங்குனீங்கன்னா கொஞ்சம் குவாலிட்டியாகவும் வாங்கலாம், கொஞ்சம் நிறையாவும் வாங்க முடியும். நீங்கள் வந்து இப்போ ஒரு கிட்டாக வாங்குறீங்க, ஒரு ஷாப்ஸில் கொடுத்து ஒரு கிட்டாக மட்டும் அப்படியே ஒரு ஆரி ஸ்டாண்டோட வாங்குறீங்களா இருந்தாலும் வாங்கிக்கலாம். அது வாங்குனீங்கனாலும் இப்படி பேசிக் எல்லா மெட்டீரியலும் அதில் இன்க்ளூட் பண்ணி தான் கொடுப்பாங்க. நான் மிரர் வந்து இதில் ஒன்று மட்டும் வச்சுக்கிறேன். இந்த இடத்துல ஒரு ஃபோட்டோ எடுக்க போகிறோம், அதுக்காக. ஓகேவா சிஸ்டர்? இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். நம்ம நம்மளோட யூடியூப் சேனலில் ஃப்ரீயாக ஹாய் சிஸ்டர், இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஆரி மெட்டீரியல் எல்லாமே நீங்கள் வாங்கும்போது குட்டி குட்டியாக பாக்ஸும் சேர்ந்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் ஒவ்வொரு மெட்டீரியலும் நீங்கள் அந்தந்த பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ரொம்ப கம்மி குவான்டிட்டியாக வாங்குறீங்க அப்படின்னா பீடு எல்லாமே ஒரே பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணுற மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் பாக்ஸஸ் வாங்கிக்கோங்க. ஒரு இருபது கிராம் பத்து கிராம் மட்டும்தான் நீங்கள் ஸ்டார்டிங்கில் வாங்குறீங்க அப்படின்னா ஒரே பாக்ஸில் இப்போ பீட்ஸ் எல்லாம் கட்ஸ் பீட் கட் பீட்லாம் தனியாகவும் பஞ்ச் பீட்லாம் தனியாகவும் இருக்க மாதிரி நீட்டாக நீங்கள் ஒரு பாக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா மட்டும்தான் மெட்டீரியல் குவாலிட்டியில் எந்த இஷ்யூஸும் நமக்கு வராது. நீங்கள் அப்படியே சும்மா காற்று படுற மாதிரி மழை வந்தால் அந்த ஈரப்பதம் படுற மாதிரிலாம் வச்சிங்கன்னா கண்டிப்பாக பீடு வந்து ஃபால்ட் ஆகும். ஸோ இது ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you தான் thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது சஜஷன் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.